பகவானுடைய பெரும் கருணையின்றி இந்த உலகத்தில் எதுவும் அசையாது, எதுவும் நடக்காது, எதுவுமே இல்லை. இறைவன்தான் எல்லாமாக ஆகியிருக்கிறார், எல்லாவற்றையும் இயக்கி வருகிறார். அவர் ஒருவர் தான் இருக்கிறார், வேறு எதுவும் இல்லை, எவரும் இல்லை. இதை நம்முடைய பகவான் சதா சொல்லிக்கொண்டே இருந்தார். My Father alone exists, there is nothing else, no one else. நம்முடைய அந்த பகவானுடைய பெரும் கருணையினால் தினம் தினம் நமக்கு காலையில் இந்த சக்தி மிகு சன்னதி, இந்த நாமத்தை நாம் எங்கு வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் சொல்லும் இடத்தினுடைய சக்தி, அதுக்கு தனித்துவம் இருக்கிறது. இந்த இடத்தில் நாம் சொல்லும் பொழுது இந்த இடத்தினுடைய சக்தி முழுவதும் அதோடு சேரும்.